ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நான் குரூப் சாரியெல்லாம் ஒரு போட்டிருந்தேங்க. அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு டிசைன் இது இது எல்லாருமே கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ஃபஸ்ட்டு டிசைன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சாரீ பார்த்தீங்கன்னா ஸ்க மயில் கழுத்து கலரு, சில்வர் கலர் டிசைன் இருக்கும். அதில் ப்ளவுஸ் வந்து முந்தியும் ப்ளவுஸும் ஒரே மாதிரி. இப்போ வந்து அந்த ஸ்கேலப்பை வந்து எப்படி வரைஞ்சி கட் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். பாட்டில் மூடி இருந்ததுன்னா அதை ரவுண்டாக கட் வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. அதில் பாதியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஸ்கேலப்பு டி ஸ்கேல் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க இந்தமாரி யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்களோட அளவில் பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே கட் பண்ணிக்கிங்க. அந்த கழுத்தை மட்டும் கட் பண்ண வேண்டாம். அதுக்கு கேன்வாஸ் வச்சு நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம். இப்போ வந்து உங்களோட கழுத்து அகலம் ரெண்டரை வைக்கிறீங்களா, ரெண்டே முக்காலோ மூணோ, அதை வந்து ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கிங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு மறுபடியும் ஒரு கோடு போட்டு போட்டுக்குங்க. வீடியோவில் வர மாதிரியே பண்ணுங்கள். இப்போ வந்து மொதல் கோட்டில் வச்சு அந்த வளைவை வரையக்கூடாது. ரெண்டாவது கோட்டில் அரை இன்ச்சு கே விட்டு வரைஞ்சோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம வரையணும். இப்போ கீழேருந்து மேலே போங்க. அப்போ தான் அந்த ஸ்கேலப் வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. கீழே வந்து அந்த ரெண்டாவது கோட்டில் வச்சு அப்படியே கரெக்டாக அந்த கோட்டு மேலே அந்த டச் ஆகணும் அந்த வளைவு. எல்லாருமே வீடியோ அந்த குரூப் சாரி வீடியோவுக்கு எல்லாருமே பார்த்துருக்கீங்க, எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப எல்லோரும் கமெண்ட் பண்ணவங்க பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க எல்லோரும் ரேட் சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்கள் உங்கள் ஏரியாவில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம டிசைனுக்கும் நம்ம வாங்குவோம். இந்த டிசைனுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட நார்மல் ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸுக்கு எவ்வளோ நீங்கள் வாங்குறீங்களோ அதில் வந்து அதை விட நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்க போகிறீங்க. இவ்வளவு தான் உங்களோட வேலைக்கு நீங்கள் தான் வந்து மார்ஜின் வைக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்கேலப் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரவுண்ட் நெக்குக்கு நம்ம கட் பண்ணணும். அதுக்கு தனியாக கேன்வாஸு எடுத்துக்குங்க. நான் ரேட் வந்து கடைசியாக சொல்லியிருக்கிறேன், நான் எவ்வளோ வாங்கினேன் என்னன்னு சொல்லிவிட்டு ப்ளவுஸுக்கு ரேட்டு சொல்லியிருக்கிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டே லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது இன்னொருத்தவங்களுக்கும் இந்த வீடியோ போகும், அவங்க தெரியாதவங்களும் இதை பார்த்து கற்றுக்குவாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம நெக்குக்கும் கட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு இது கேன்வாஸு கட் பண்ணியிருக்கோம் பேக் சைடு நெக்குக்கு.
இந்தமாரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு அந்த நெக்கு பீஸ் வந்து சாரீ கலரு, ஸ்கே ஸ்கேலப் வந்து கேன்வாஸில் லைனிங்கில் கட் அயன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கைக்கும் கையோட சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஸ்கேலப் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பட்டிக்கும் ஒரு மூணு இன்ச் அளவுக்கும் கேன்வாஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஸ்கேலப்பை மட்டும் பேக் சைடு லைனிங் கிளாத்தில் வச்சு அயன் பண்ணிக்கிட்டு சுற்றி ஒரு தையல் போட்டுக்குங்க. அப்போ வந்து பிரிஞ்சு வராது, தண்ணியில் போட்டாலும் வராது. இப்போ பேக் சைடோட மெயின் பீஸில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். அடித்து திருப்ப போகிறோம். இப்போ வந்து அது நகர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக சென்டரில் ஒரு தையல் போட்டுக்குங்க. இப்போ வந்து அந்த நம்ம கேன்வாஸ் மேலேயே அப்படியே சன்னமாக ஓரமாக தையல் போட்டுக்குங்க. ஓரத்தையல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கேன்வாஸ் மேலே போட்டுக்குங்க. அடுத்தடுத்து இனிமேல் டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் வரும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போது முகூர்த்த டைமு ப்ளவுஸ் எல்லாம் நிறையா இருக்கிறதுனால தைச்சிட்ருக்கு. இதுவே பாருங்கள், நான் போடுறேன்னு சொல்லி இப்போ ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகிடுச்சு. ஏன்னா ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான் போயிட்டுருக்குது. நான் ஒருத்தியே தான் எல்லாம் பண்ணணும். அதனால் எடிட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இருக்கிறதில்ல, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அடுத்தடுத்து டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் வரும். இல்லை எந்தமாரி டிசைன் வந்து உங்களுக்கு கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ போகணுன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணாலும் நான் அதுவும் உங்களுக்கு பண்ணி செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கோங்க. லைன் துணியை அந்த கேன்வாஸை ஒட்டி கட் பண்ணாமல் கொஞ்சம் கால் இன்ச்சு கேப்பு விட்டு கட் பண்ணுங்கள். பொறுமையாக கட் பண்ணுங்கள். இது வீடியோக்காக கொஞ்சம் ஸ்பீடாக போகுது. நீங்கள் கட் பண்ணும் போதும் தைக்கும் போதும் பொறுமையாக மெதுவாக தைங்க. அப்போ தான் வந்து அந்த வளைவெல்லாம் கரெக்டாக வரும். இப்போ சென்டரில் வந்து அந்த க லைட்டாக கட் பண்ணி விடுங்க. அந்த கார்னரை மட்டும் தையலில் கத்திரிக்கோல் பற்றக்கூடாது, படாமல் பொறுமையாக கட் பண்ணி அடு திருப்பி விட்டுக்கிட்டு அயன் பண்ணிக்கிங்க. அயன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ வந்து இடுப்பு வந்து மடித்து அடிச்சுக்கலாம். மடித்து அடித்து ஃபுல்லு தையல் போட்டுக்குங்க. நமக்கு லைனிங் தான் அளவு. மிச்ச பீ இதெல்லாம் வந்து அடிச்சுட்டு க கட் பண்ணி விட்டுருங்க அந்த பிசுரெல்லாம்.
இப்போ வந்து அடுத்தது வந்து அந்த நெக் பீஸ் ஒன்று கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் சாரீ கலரில் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரில் அதை வச்சு அயன் பண்ணி ரெடி பண்ணிக்கிங்க. பாருங்கள், இந்தமாரி அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துங்க. நான் வந்து சாரியோட கலர் தான் கொடுக்க போகிறேன். நீங்கள் என்ன கலர் கொடுக்குறீங்களோ உங்களோட விருப்பம் அது. இப்போ வந்து அதுலேயும் அதே மாதிரியே வச்சு அயன் பண்ணி அடித்து திருப்பிக்கலாம். அடியில் வந்து நான் லைனிங் கிளாத்து கொடுத்துருக்குறேன், மேலே இந்த கலர் கொடுத்துருக்குறேன். காலிஞ்சி விட்டே கட் பண்ணுங்க. இப்போ வந்து சுற்றி அந்த வளைவில் மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வளைவாக இருக்கும். அதுக்கு தான் இது கட் பண்ணி விடுறது. இப்போ வந்து லைனிங் பீஸில் வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. இது போட்டோம்னா வந்து நல்லா நெக்கு வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். ஓரமாக தையல் போட்டுக்குங்க. எல்லாத்துக்குமே ஓர தையல் மாதிரி நெ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இப்போ ல அந்த மேலே மெயின் பீஸ்லேயும் ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். திருப்பி விட்டு கலர் நூல் போட்டுக்குங்க அதே கலரில். இப்போ வந்து கேன்வாஸ் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு இதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் மடித்து வேணாலும் தைச்சிக்கலாம், இல்லைன்னா ஓவர்லாக் வேணாலும் பண்ணிக்கோங்க. நான் ஓரம் அடிச்சும் காட்டுறேன். அப்படியே கொஞ்சமாக விட்டு விட்டு அப்படியே கட் ஓரம் அடிச்சுக்குங்க. அப்படியே மடக்கி அடிச்சுக்குங்க. டிசைன் ப்ளவுஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம நார்மல் ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி இது அவ்வளவு இதாக தைக்க முடியாது. இதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும். அதனால் பார்த்து பொறுமையாக தைங்க. இந்த டிசைன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த ஸ்கேலப்பு வர ஸ்டிச்சிங் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை தூக்கி இதில் வச்சிட்றோம். இதுதான் நெக்கு. அதுக்கு அப்புறம் வந்து அந்த ஸ்கேலப் வருது. அப்போ இடையில வந்து அந்த கலர் வந்து உங்களுக்கு தெரிகிறப்ப அழகாக இருக்கும். ஷோல்ட்ரு அளவை கனெக்ட் பண்ணிக்கிங்க. நெக்கோட அளவையும் கட் பண்ணி உயரத்தை எல்லாமே அளந்துட்டு அப்புறமா பின் போட்டு தையல் போடுங்க.
ஏன்னா நம்ம ஷோல்ட்ரு வந்து கம்மியாகிடக்கூடாது. அதனால் ப்ளூ கலரு அந்த இதெல்லாம் கரெக்டாக ஷோல்ட்ரு வந்து செட் ஆகுதான்னு பார்த்துக்குங்க. இப்போ மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கும்போது அந்த மூணு இன்ச்சு ஷோல்ட்ரு இருக்கணும். அதை இது பண்ணிக்கிங்க. அப்புறம் நெக் நெக்கோட உயரமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா தையல் போடுங்க. இப்போ ஸ்கேலப் மேலேயே சன்னமாக ஒரு தையல் போட்டுக்குங்க. அப்போ வந்து அந்த அடியில் உள்ள அந்த ப்ளூ கலர் மேலேயும் தையல் பட்டுரும். உங்களுக்கு அது பிரிஞ்சு தள்ளி வராது. அது அதுவும் ஜாயிண்ட் ஆகிடும் அதில். ஏன்னா நம்ம சுற்றி வந்து அங்கே மடித்து அடிச்சிருக்கோம் பேக் சைடு, இல்லைன்னா ஓவர்லாக் போட்டிருப்போம். அந்த கேப்பு வந்து அது ஃபுல்லாகிடும். அந்த ப்ளூ கலரு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பேக் சைடு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பேக் சைடு டாட் பிடிச்சிட்டு ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நான் ஏற்கனவே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரண்டில் வந்து ப பட்டன் நெக் கொடுத்து பைப்பிங் கொடுத்துட்டு ம முன்பக்கம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஷோல்ட்ரு மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடும் உங்களுக்கு இதுமாரி ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதையும் சேர்த்து போட்டு விட்றேன். ஏன்னா இப்போ நம்ம டிசைன் தான் பார்க்குறதுனால நான் ஃப்ரண்ட் சைடை நான் இதில் கொண்டுட்டு வர்றதில்ல. உங்களுக்கு அதுவும் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா அதையும் சேர்த்து போட்டு விட்றேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்ததுன்னா நான் அந்தமாரி போட்டு விட்றேன். இப்போ ரெண்டு தையல் நல்லா போட்டுக்குங்க. போட்டுட்டு ஓவர்லாக் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா பிசர் தெரியாமல் இருக்கிறதுக்கு மடக்கியே அடிச்சுக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. அது அடுத்தடுத்த வீடியோவில் வர்றப்ப நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது தனியாகவே போடுறேன் உங்களுக்கு. அந்த ஷோல்ட்ரு வந்து எப்படி பிசுறு இல்லாமல் அப்படியே அடித்து பொட்டிக் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு அதையும் பார்க்கலாம். இப்போ இது வந்து ஸ்லீவ் வந்து உங்களோட ஸ்லீவ் லென்த்து பத்து இன்ச்சுன்னா அதில் ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம கலர் மிக்சிங் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் ஒரு இன்ச்சு எவ்வளோ கலர் உங்களுக்கு வேணுங்கிறத பொறுத்து அந்த கம்மி பண்ணிக்கணும். உங்களோட ஸ்லீவு இப்போ நான் வந்து இதில் பத்து இன்ச்சு வச்சுக்கிறேன்னா பத்து இன்ச்சில் ஒரு இன்ச்சு நான் கம்மி பண்ணிவிட்டு கேன்வாஸை வந்து லைனிங்கில் வந்து அயன் பண்ணிவிட்டு வடிச்சு வச்சு அடித்து திருப்ப போகிறேன். இப்போ எப்படி நெக்கு நம்ம ஃபினிஷிங் பண்ணமோ அதே மாதிரி தான் இதுவும் பண்ண போகிறோம். கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து ஓரமாக அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணிக்கிங்க.
இப்போ திருப்பி ஓரத்தையல் போட்டுக்குங்க. ஓரத்தையல் போட்டு அயன் பண்ணி கொண்டு வந்துக்குங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கலர் பீஸு அந்த கீழே வந்து பட்டி மாதிரி கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு நீங்கள் எவ்வளவு நீங்கள் கேப் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மடித்து அடிச்சுக்கணும். கேன்வாஸ் கொடுத்துக்குங்க, லைனிங்கும் கொடுத்துக்குங்க. அந்த என்ன கலர் நம்ம நெக்குக்கு கொடுத்தோமோ அதே கலரை கைக்கும் கொடுக்க போகிறோம். கீழே அடித்து திருப்பி ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்குங்க. இந்த கலர் இதெல்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் அதே கலர் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நம்ம இந்த பட்டி இதை வந்து அதோட வச்சு ஸ்லீவில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஸ்லீவோட லென்த்தை இதுமாரி வச்சு பார்த்து ஸ்லீவோட லென்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ பத்து இன்ச்சு வரணும். நீங்கள் ஷார்ட் ஸ்லீவாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் லென்த்தாகவும் வச்சுக்கலாம். இதே டிசைனை நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். கை குட்டையாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஆஃப் ஸ்லீவாகவும் வச்சுக்கலாம், எல்போ ஸ்லீவாகவும் வச்சுக்கலாம், த்ரீ ஃபோர்த்தாகவும் வச்சுக்கலாம். டிசைன் தான் நமக்கு மெயினு. நீங்கள் எப்படி வேணாலும் அதை இது பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஸ்கே அந்த அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பின் போட்டுக்குங்க. பின் போட்டுட்டு தையல் அது மேலேயே போட்டுக்குங்க. ஸ்கேலப் மேலேயே வரணும். உள்ளார வந்து அந்த ப்ளூ கலரு கரெக்டாக உள்ளார இருக்கணும், இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும். அதனால் எக்ஸ்ட்ரா நீங்கள் உள்ளார கொடுக்கணும். அதுக்கு தான் நம்ம மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கே வைக்கிறோம். அதில் நான் வந்து கரெக்டாக தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்குங்க. இப்போ ஸ்லீவும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். நல்லா சென்ட்ரு பார்த்துக்குங்க. ஷோல்ட்ரு சென்டரும் கையோட ஸ்லீவோட சென்டரும் அர்க்காத் பண்ணியிருப்போம். அதை வந்து கரெக்டாக அதில் வச்சு இது பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஸ்லீவ் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா முறுக்கிடும். இல்லைன்னா நீங்கள் ஷோல்டர்லேருந்தே இந்த பக்கமும் இந்த பக்கமும் போய்க்கலாம், ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம் அப்படியும். இந்த ப்ளவுஸுக்கு வந்து நான் வந்து லைனிங்கு லைனிங் போட்டு ஓ ஆமாம் புடவை ஓரடித்து ஓ பால்ஸ் வச்சு லைனிங் எடுத்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எழுநூற்றம்பது ரூபா நான் வாங்கினேங்க. நீங்கள் உங்களோட ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்குங்க. ஓகேங்களா? எல்லோரும் கேட்டதுக்காக இந்த இதில் நான் ரேட்டு சொல்லியிருக்கிறேன்.
ஸ்டிச்சிங் சார்ஜு, லைனிங்கு, ஃபால்ஸு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த அமௌண்ட்டு. இப்போ கரெக்டாக அந்த ஆம்கோல் இது வந்து ரெண்டும் கரெக்டாக செட் ஆகுதான்னு பார்த்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். ஆம்கோலுக்கிட்டக்க சைடு இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். ஸ்லீவோட அளவு, இடுப்போட சுற்றளவு எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு இந்தமாரி சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் சைடு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு தையலுக்கு நாலு தையல் போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா அவங்களுக்கு டைட்டாக இருந்தாலும், ஏன்னா ஒவ்வொரு மெட்டீரியலை பொறுத்து தான் வந்து லூஸு டைட் ஆகிறது. நம்ம எல்லா ப்ளவுஸும் ஒரே அளவில் தான் வைப்போம். ஒரு ஒவ்வொரு கிளாத் வந்து இழுத்து கொடுக்கும், ஒரு கிளாத் வந்து இழுக்காது. அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு தையல் போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க பிரிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அவங்கள்ட்ட தைக்க கொடுக்குறப்பயே நீங்கள் இதெல்லாம் சொல்லியே கொடுத்துருங்க. லூஸாக இருந்தால் ஒரு டக்கு வந்து பிடிச்சிக்குங்க, இல்லைன்னா பிரித்து விட்டுக்குங்கன்னு சொல்லிவிடுங்க. இப்போ பாருங்கள் ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சில்வர் கலருக்கும் அந்த ப்ளூக்கும் இந்த சாரீ எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனில் கட்டியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நாட்டு வந்து நான் அந்த ஹார்ட் ஷேப்லேயே தான் நான் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து அப்போ கரண்ட் இல்லாதனால வீடியோ எடுக்க முடியல. அதனால் நான் அந்த நாட்டு வேணால் நான் அடுத்த இதில் வேணும்னு க கேட்டிங்கன்னா நான் அடுத்த இதில் போட்டு விட்றேன். அது ரெடி பண்ணி பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் அதே மாதிரியே இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வரும், அதையே லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.